அண்ணா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கங்க. திருச்சி மாவட்டத்தினுடைய ஆயிரத்தி நூற்றி எட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த இந்த நல்ல ஒரு தருணத்தில் நம்மளுடைய beem nagar பக்காளி திருவிழா வந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வீணா விநாயகர் நண்பர் குழு சார்பாக முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு vinayagar chathurthi விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எனவே அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பில் தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா, சில விஷயங்கள்லாம் நாங்கள் கேட்கணும்னு விரும்புகிறோம்.
சொல்லுங்கள் சார்.
இப்ப இந்துக்களுடைய விழாக்களை நம்ம தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால இந்த விழாக்கள் இருந்துகிட்டு இருக்கா, அல்ல அந்த விழாக்கள் இல்லைன்னாலும் நமக்குள்ள ஒற்றுமை உணர்வு இருக்கா?
ம்
அப்படி ஆ
இருக்குது சார், விழாக்கள் இருக்குது சார், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
இனியும் வந்து பெரிய லெவலில் நாங்கள் வந்து விரும்புகிறோம்.
சித்திரை மாதத்துல தொடங்கி அடுத்த அந்த மாதங்கள் முடிகிற வரைக்கும் தொடர்ச்சியா இந்துக்கள் விழாக்கள் இருந்தாலும்
அடுத்த மாதங்கள் முடிகிற வரைக்கும் தொடர்ச்சியாக இந்துக்கள் விழாக்கள் இருந்தாலும் நல்ல ஒரு சிறப்பாக நாங்கள் வந்து இன்னமும் வெகு விமர்சையாக நல்லா கொண்டாடணும் சார்.
விமர்சையா கொண்டாடுறது முக்கியமா ஒற்றுமையா கொண்டாடுறது முக்கியமாங்கிறது இப்ப முக்கியமான கேள்வியா இருக்கு.
ஒற்றுமையாக கொண்டாடணும் சார், ஒற்றுமையாக கொண்டாடணும் சார்.
திருச்சியில வந்து ஒரு குறிப்பிடத்தக்க பகுதிகளில் அந்த beem nagar பகுதியும் ஒண்ணு.
ஆமாங்க சார்.
இது அரசாங்கத்து குறிப்பில் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா பதட்டம் நிறைந்த பகுதின்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
ஊடகங்கள்லாம் வந்து அங்க வந்து மத கலவரங்கள்லாம் வந்துடும் இந்த மாதிரி விழாக்கள் வர்றதுனால. ஆனா இங்க வந்து பார்த்தா இந்து சகோதரர்களா இருக்கட்டும் இஸ்லாமிய சகோதரர்களா இருக்கட்டும் தொடர்ச்சியா தோல் மேல தோல் போட்டு மின்சாரம் இல்லையா மின்சாரம் என் வீட்டுல இருந்து எடுத்துக்க, அல்லது தண்ணி தேவையா எங்க வீட்டுல இருந்து எடுத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க ஒற்றுமை உணர்வா இருக்காங்க.
ம் சரி.
அப்ப பிள்ளையார் பண்டிகைங்கிறது ஒரு மத ஒற்றுமை நிறைந்த விழான்னு நீங்க பாக்குறீங்களா அல்லது இந்துக்களுடைய விழான்னு மட்டும் பாக்குறீங்களா?
மத நல்லிட்டு இந்துக்கள் விழாவாக சேர்ந்து நாங்கள் வந்து கொண்டாடப்படுகிறது இந்த ஒரு ஒரு விழாவாக
ஓ, அப்ப அப்ப இந்த விநாயகர் இங்க வைக்கிறதுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் உதவி பண்ணியிருக்காங்க ஏதோ ஒரு வகையில.
உதவி பண்ணுறாங்க சார். ஓகேங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. நீங்க தொடர்ச்சியா வந்து இதே மாதிரி விழாக்களை தொடர்ச்சியா நடத்தணும்.
தொடர் கண்டிப்பாங்க.
அடுத்தடுத்து இப்ப நீங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா வைக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா, இன்னும் இந்த உலகம் உள்ள அளவு இந்த விநாயகர் பண்டிகை மிக சிறப்பா நீங்க நடத்தணும்ட்டு இங்க ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஓகேங்க.
இந்த விநாயகருக்கு இப்ப நீங்க இட்டிருக்கக்கூடிய பேர் என்னங்க?
வீர விநாயகர் நண்பர்கள் குழு சார். வீர விநாயகர்
இல்ல நீங்க இப்ப இந்த விநாயகர் வந்து ரொம்ப சிறப்பான தோற்றத்துல இருக்காரு.
சிறப்பான
இந்த தோற்றத்துக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இந்த தோட்டத்துக்கு பேர் மகாலிங்க கணபதி.
நாங்க தர்பார் விநாயகர் அப்படி இப்படின்னு நிறைய. ஓ, மகாலிங்க கணபதி.
ஆமாங்க
ஓ ஓ அதனாலதான் எருதுலாம் இருக்க.
ஆமாங்க.
Right right. ஓ, அது சர்ப்பம் தரிச்சிருக்காரு.
சர்பம் தரிச்சிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
நன்றிண்ணா. தொடர்ச்சியா அந்த விழாக்களை சிறப்பாக நடத்தணும்ட்டு இந்த நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்க கோரிக்கை வச்சுக்கிறோம்ண்ணா.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாங்க சார்பாக. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.